MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.
Supreme mobiles Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
நாங்கள் போய் இன்னொரு இடத்துல கிளீன் பண்ணிட்டு வரோம். ஆனால் எங்கள் வீடு குப்பம் கூலியமாக தான் இருக்குது. இந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு ஒரு 4 பேர் வந்துட்டாங்கன்னா கூட ஒரு துணி மாற்றுறது கூட எங்களுக்கு இடம் இல்லைங்க.
காலைல எழுந்து பார்க்கும்போதெல்லாம் அந்த ரூம் ஃபுல்லாக தண்ணி. இங்கேயும் இங்கே கட்டில் போட்டு வச்சுருந்தேன். இந்த கட்டில் ஃபுல்லாக நனைஞ்சு பெட்டு ஃபுல்லாக நனைஞ்சிருந்தது.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா. அது மேலே ஏறி படுத்துக்க தண்ணி மொண்டு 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 ஊற்றிக்கந்தேன்.
இந்த இடத்துல இருந்து சுற்றி நம்ம எங்க பார்த்தாலும் வந்து அந்த கழிவுநீர் வந்து கலந்து இருக்கிறது தான் நம்மளால பார்க்க முடியுது. இங்க நிக்கவே முடியல. ஆக்சுவலா கால் ஃபுல்லா ஈயா சுத்துறதுனால இந்த இடத்துல நின்னு கூட நம்மளால பேச முடியல.
கொடுத்தது ஒரே ஒரு ரூமு தான், 8க்கு 10. அதுலயே கிச்சனு, அதுலயே பாத்ரூமு. மழை தண்ணி வந்தா மழை தண்ணி, காவா தண்ணி வந்தா காவா தண்ணி.
தலைக்காணிகள்லாம் எடுத்துட்டோம்னா அங்கே 2 பேர் தான் படுக்கலாம். அந்த இடம் மட்டும்தான் இருக்குது. அதுவுமே இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா அங்கேருந்து பபுள்ஸ் வருமான்னு தெரில.
இதுக்குள்ளதான் நாங்க நீந்தி ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கோம்.
பக்கத்தில் சாக்கடை, அது ஒரு க்ளீன் பண்ணல. எதுவுமே இங்கே வந்து தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டாலும் வர வரேன்னு சொல்லி அலட்சியப்படுத்தாங்க, தவிர வரல. கால் கையெல்லாம் புண்ணு சேறு சருங்கு இப்படி வருது. ஆளுங்க நடமாடும் போக முடியல, வர முடியல.
மழை தண்ணி இருந்தால் ஓகே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி காவா தண்ணி உள்ளே வர்றதுனால எல்லாருக்குமே அது கஷ்டமாக இருக்குது.
இப்ப பார்த்து இப்ப மோஸ்ட்லி கண்ணகி நகர்ல முக்காவாசி பாத்தீங்கன்னா கேன் வாட்டர்ல தான் இருக்காங்க. ஏன்னா இந்த தண்ணி எப்படி குடிக்கிறது? இந்த கொசுலையும் இந்த தண்ணிலையும் இந்த சாக்கடையிலையும் தான் எங்க வாழ்க்கை முடியணும். எங்களுக்கு கண்ணகி நகர் அதுதான் கொடுத்தாங்க போல இருக்கு.
காவா தண்ணி எது நல்ல தண்ணி எதுனே தெரியாத அளவுக்கு இருக்கு. நாங்கள் குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பம்புலேயே காவா தண்ணி தான் ஃபர்ஸ்ட் வரும். இது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக இது அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்குது. 18 வீடும் அந்த பம்பில் தான் போய் பிடிக்கணும்.
குடிக்க முடியாது, குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்க முடியாது. கொதிக்க வச்சு நம்ம குடிக்கணும்னு பார்த்தாலும் அந்த தண்ணி நமக்கு பார்க்கும்போது அந்த நினப்பு தான் வருது. இதுதான் இங்க கண்ணகி நகரோட உண்மையான நிலவரம். நீங்க இந்த பகுதியில இந்த கண்ணகி நகரையே ஒரு ரவுண்ட் அடிச்சு பாருங்க. கரண்ட் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை, பில்டிங் பிரச்சனை. இப்போதான் எங்களுக்கு அந்த பில்டிங் பூசி கொடுத்தாங்க. கொஞ்சம் மேல வந்து பாருங்க, அது எப்படி வீர்ல விட்டு போய் கிடக்குன்னு. இந்த அந்த வீட்டை பாருங்க, அந்த வீட்டுக்குள்ள அப்படியே கொட்டும். என்ன பூசி கொடுத்து என்ன பிரயோஜனம்? பாத்ரூம்ல தண்ணி ஒழுகுது, வீட்டுக்குள்ள தண்ணி ஒழுகுது, பால்கனி உடஞ்சி விழுது. சீர் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏன் எங்களை சிரமப்படுத்துறீங்க? வாழ்றதா சாவறதா?
ஸோ இப்போ நம்ம வந்து கண்ணகி நகர் 48வது குறுக்கு தெருவில் தான் இருக்கோம். இந்த இடத்துல இருந்து சுற்றி நம்ம எங்க பார்த்தாலும் வந்து அந்த கழிவுநீர் வந்து கலந்துருக்கிறது தான் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா வந்து நம்ம அங்கிருந்து டிராவல் ஆகி வந்தோம். அங்கிருந்து மழை தண்ணி கழிவு நீரோட கலந்து எல்லா பக்கத்துக்கிட்டையும் இருக்குது. கிட்ட இங்க நிக்கவே முடியல. ஆக்சுவலா கால் ஃபுல்லா ஈயா சுத்துறதுனால இந்த இடத்துல நின்னு கூட நம்மளால பேச முடியல.
நாங்கள் போய் இன்னொரு இடத்துல க்ளீன் பண்ணிட்டு வரோம். ஆனால் எங்கள் வீடு குப்பம் கூலியமாக தான் இருக்குது. இந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு ஒரு 4 பேர் வந்துட்டாங்கன்னா கூட ஒரு துணி மாற்றுறது கூட எங்களுக்கு இடம் இல்லை மேம். இங்கேயே தான் மாற்ற வேண்டியதா. ஜென்ஸாக இருந்தாக்கா வெளியே வந்து போயிடுறாங்க. அப்புறம் நாங்கள் எதுக்கு வாடகை கட்டிக்கின்னு, இதுக்கு லோல் பட்டுக்கின்னு? நாங்கள் திடீர் நகரில் அழகாக இருந்தோம் மேடம். ஒரு ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் நல்ல இடமா இருந்தது. வேலை வெட்டிக்கு போகிறதுக்கு வசதி ரொம்ப இதுவாக இருந்தோம். இங்கே வந்து எதுவுமே கிடையாது எங்களுக்கு. அவங்க 3 வருஷமாக இதே இடத்துல தான்மா படுத்திருக்காங்க. அவங்களுக்கு வேறு இடமும் கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாமே இதில் பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப பேஜாராக இருக்குதுமா. எங்கேயும் தூக்கினும் போக முடியாது அவங்கள. நடக்கிறதா இருந்தால் கூட கைத்தாங்களாக பிடிச்சிட்டு போகலாம், நடக்கவும் முடியாது.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா. அது மேலே ஏறி படுத்துக்க தண்ணியை மொண்டு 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 ஊற்றிக்கந்தேன். படுக்கிறதுக்கு இடமே இல்லை. நான் எங்கே எங்கேயுமே போய் படுக்கணும் தெரியுமா? நான் சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுறேன்.
நேத்துலருந்து இருக்கு. நேத்து நைட்டு பெஞ்ச மழையிலருந்து இப்போ நைட்டு எங்களுக்கு தெரியல. தூக்கத்தில நாங்க அத கண்டுக்கல. காலைல எழுந்து பார்க்கும்போதெல்லாம் அந்த ரூம் ஃபுல்லா தண்ணி. இங்கேயும் இங்க கட்டில் போட்டு வச்சிருந்தேன். இந்த கட்டில் ஃபுல்லா நனஞ்சு பெட்டு ஃபுல்லா நனஞ்சிருந்தது. அதாவது இதே மாரி மழை இருந்துட்டே இருந்துச்சுன்னா, இன்னும் அதிகமா தான் வரும். இப்ப இந்த
இப்போ நீங்க இந்த வீட்டை மட்டும் இப்ப எத்தனை வாட்டி காலையில இருந்து தொடச்சு விட்டுருப்பீங்க?
4, 5 முறைக்கு மேல தொடச்சு விட்டேன். அது எனக்கே இது இல்ல. அத்தன தடவ தொடச்சு தொடச்சு விட்டுட்டு, இப்போ ஒட்டண கொம்பு வச்சு அந்த சொட்டுற இடத்தெல்லாம் தொடச்சு மேலேயே தொடச்சு விட்டுருக்கேன்.
மேலேயே தொடச்சு விட்றீங்க. ஆ.
மேலேயே தொடச்சு தொடச்சு விட்டுட்டு வரேன்.
இப்போ இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலையா நீங்க?
இன்னைக்கு காலையில தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு என்ன சொன்னாங்க, பொங்கலுக்கு அப்புறம் ரெடி பண்றோம் அப்டின்னாங்க. அப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் நீங்க ரெடி பண்ணீங்கன்னா, நாங்க இவ்ளோ நாள் எங்க இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, இப்போ கொஞ்சம் வெயில் காயட்டும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒயிட் சிமெண்ட் வச்சு ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
சரி, இப்ப இன்னைக்கு நைட் எங்க தூங்குவீங்க? ஏன்னா இப்ப எங்களாலே நிக்க முடியல.
அது வந்து அதுதான் எனக்கு இன்னமும் போய் புரியல. எங்க இருப்போன்றதே எங்களுக்கு தெரியல.
ஏன்னா இப்ப இந்த
இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா, அந்த இடத்துல 2 பேர் தான் படுக்கலாம். அந்த தலகாணிலாம் எடுத்துட்டோம்னா, அங்க 2 பேர் தான் படுக்கலாம். அந்த இடம் மட்டும் தான் இருக்கு. அதுவுமே இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா அங்கருந்து பபிள்ஸ் வருமான்னு தெரியல. தொடச்சு விட்டுட்டு ஃபேன் போட்டு காய வைக்கலான்னு பார்த்தாலும், ஃபேன் போட்டிருக்கிற இடத்துலருந்து தண்ணி சொட்டி ஃபேனும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அது அந்த நாப்பெல்லாம் இரும்பு துரு புடிச்சு போன மாரி ஆயிடுத்து.
ம்.
கழட்டி வச்சிருக்கேன் கீழ. எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே.
நான் இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் இத அனுபவிக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு இந்த பிரச்சனை வந்ததே இல்ல. இதுக்கு முன்னாடி வந்திருந்தா சீக்கிரமா ஏதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது ரெடி பண்ணி, ஏதாவது ஐடியா பண்ணி ஏதாவது பண்ணியிருக்கலாம். இப்ப எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இப்படி இப்படி நடந்தோனே என்ன பண்றதுன்னே தெரியல.
ஓகே.
தெரியாம இருக்கிற மாரி இருக்கு இப்போ.
இப்போ ஓகே, இப்போ பக்கத்துல நாத்தனார் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னப்போ சரியா போச்சு. இப்ப இல்ல.
இல்லாதவங்கலாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா, இப்ப எனக்கு இருக்கிறதுனால என் பிள்ளைங்கள அங்க விட்டு உட்காந்துருக்கேன் நானு. இப்ப இல்லன்னா என்ன பண்ணியிருப்பேன்? ஏன்னா என் பசங்களுக்கு தெரியும். இப்ப இந்த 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 கிளைமேட்டுக்கே அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும். ஏன்னா எனக்கு வந்து 1 வயசு பாப்பா ஒண்ணு, 8 வயசு பையன் ஒருத்தவன். குழந்தைங்களுக்கு இந்த இந்த கிளைமேட்கே சளி பிடிக்கும், உடம்பு முடியாம போகும். இது மாரி இருந்தா எப்படி நான் எனக்கு என்ன பண்ணணும்னு புரியல.
ஸோ இங்க சத சதன்னு இருக்கு.
தீபாவளி அப்போ மழை பெஞ்சது இல்லைங்களா?
ம்.
அப்ப நான் தீபாவளிக்கு ஒரு நாள் மட்டும் ஊருக்கு போயிட்டோம். கீழ அரிசி மூட்டைலாம் அந்த கீழ வச்சுட்டு போயிட்டேன். அப்ப மழை வரும்னு எதிர்பார்க்கல, இது மாரி ஒழுகும்னு எதிர்பார்க்கல நானு. வச்சுட்டு போயிட்டேன். ஃபுல்லா நனஞ்சிருச்சு. எனக்கு அது கூட பிரச்சனை இல்ல.
ம்.
நான் சம்பாரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆனா இருக்கவே இடம் இல்ல அப்படின்னு.
அது கூட பிரச்சனை இல்ல. இப்ப நான் எனக்கு சொட்டுது. இப்ப நான் இது எப்படி இடத்துல இப்ப பகல்ல நின்னுட்டு இருக்கேன், நடந்துட்டு இருக்கேன், தொடச்சிட்டு இருக்கேன். இப்ப நைட்ல நான் எங்க போய் உட்காருவேன், நிப்பேன்?
ம்.
எவ்வளோ நேரம் நிப்பேன் நின்னாலும்? அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஸோ இப்போ வந்து நம்ம கண்ணகி நகர் 4வது குறுக்கு தெருவில் தான் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த கண்ணகி நகர் பிளாக்ல இருக்கிற எல்லாருக்குமே குடிக்கிற தண்ணீர் அப்படிங்கிறது இதில் ஆட்டோமேட்டிக்காக வரும் போல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக சாக்கடை தண்ணி தேங்கி இருக்குது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல இருந்து தண்ணி வந்து வெளியே வரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் இந்த காவா தண்ணி தான் வெளியே வரும். அதுக்கப்புறம் செம்மண் கலந்து தண்ணி வரும். அதுக்கு பிறகுதான் இதுல வரக்கூடிய தண்ணியை நாங்க குடிக்கவே முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபுல்லா காவாவா இருக்குது. நிறைய வந்து கொசு முட்டையிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதை குடிச்சிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கேட்க போறோம். அக்கா, இந்த தண்ணியை தான் குடிக்கிறீங்க. சரி, குழந்தைங்களாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க? யாருக்காவது மலேரியா, டெங்கு அந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்காங்களா?
இல்ல, ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுனால இங்க மலேரியா, டெங்கு, இந்த பன்றி காய்ச்சல் இந்த மாதிரி நிறைய ஃபீவர் இங்க அடிக்கடி குழந்தைங்களுக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. அப்பப்ப தூக்கிட்டு போயிட்டு பிரைவேட்லயும் கவர்மெண்ட்லயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு சரியான தீர்வு இங்க கிடையாது. இதுதான் இப்போ
சரி, இது சம்பந்தமா நீங்க ஆல்ரெடி கார்பரேஷன்ல சொல்லிட்டீங்களா இப்படி இருக்குன்ட்டு?
பலமுறை இதுக்காக கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாச்சுப்பா. பில்டிங்ல வந்து 4 பேர் போய் 5 பேர் போய்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தர் ஒருத்தரா தனிப்பட்ட முறையிலையும் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஆனா அந்த நேரத்துக்கு தான் இதனோட சஜஷன் எங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
அந்த நேரத்துக்கு தான் இதனோட எங்களுக்கு சரியான முறையில சீர் பண்ணுவாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டு போன கொஞ்ச நாளும் இல்ல ஒரு நைட்டு, மறுநாள் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல இது போல ஆயிடும். இப்போ நாங்க பயப்படுறோம்ப்பா, ஐயோ இந்த தண்ணி நிறைய பேர் இங்க மோஸ்ட்லி வந்து கேன் வாட்டருக்கு மாறிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த தண்ணியை பார்த்து அதுல அந்த புழு வர்றது, அந்த தண்ணி க்ளீன் இல்லாம எங்களுக்கு வர்றதுனால அதுல இருந்து இந்த மீன், இந்த குட்டி குட்டி தவுக்கலைங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் நாங்க பார்த்துருக்குறோம். இப்ப பார்த்து இப்ப மோஸ்ட்லி கண்ணகி நகர்ல முக்காவாசி பார்த்தீங்கன்னா கேன் வாட்டர்ல தான் இருக்காங்க. ஏன்னா இந்த தண்ணி எப்படி குடிக்கிறது? இதுல வந்து புழு குடிக்க முடியாது, குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்க முடியாது.
பார்த்தாலே பயமா இருக்கு.
கொதிக்க வச்சு நம்ம குடிக்கணும்னு பார்த்தாலும் அந்த தண்ணி நமக்கு பார்க்கும்போது அந்த நினப்பு தான் வருது. ஐயோ நம்ம இதை பார்த்தோமே, கொதிக்க வச்சா மட்டும் என்ன நல்லா ஆயிடுமா, போ காசு போனா போகுது ஒரு can water வாங்கிடுவோன்னு இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே கேன் வாட்டருக்கு போயிட்டாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இங்கே குழந்தைங்க வந்து ஜுரத்துல தான் பாதிப்பாங்க. ஆனால் இதுக்கான தீர்வு தான் இல்லை. எங்களுக்கு இந்த தீர்வு தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வாழ்றதுக்கு எங்கள் இடம் எங்களுக்கு வசதி பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்குறோம். எங்களுக்கு வந்து 450 ஸ்கொயர் ஃபீட்டு வீடுன்னு தான் சொல்லி கொண்டு வந்தாங்க. 3 மாசத்துல மாத்தி தரேன் நாங்க. ஆனா கொடுக்கல. கொடுத்தது ஒரே ஒரு ரூமு தான், 8க்கு 10. அதுலயே கிச்சனு, அதுலயே பாத்ரூமு. மழை தண்ணி வந்தா மழை தண்ணி, காவா தண்ணி வந்தா காவா தண்ணி. இதுக்குள்ளதான் நாங்க நீந்தி ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குள்ளதான் எங்க லைஃபும் ஸ்விம்மிங் போயிட்டு இருக்குது. ஸோ இதுல இருந்து எங்களுக்கு மாத்தி இது போல ப்ராப்ளம்லாம் இல்லாம இந்த தண்ணி நிக்காத, டைனேஜ் தண்ணி குழாவுல வராத அளவுக்கு எங்களுக்கு விடுற தண்ணி ஸ்டார்டிங்ல இப்ப 3 ஹவர் தண்ணி நாங்க பிடிக்கிறோம். அதுல நிறைய பேர் பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த 3 ஹவர் பத்தாது எங்களுக்கு, பத்தாது. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஆல்மோஸ்ட் 4-5 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் இருக்கிறாங்க, 6 பேர் இருக்கிறாங்க, 3 பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க விடுற தண்ணியை நாங்கள் பிடிச்சி வச்சு யூஸ் பண்ண எங்களுக்கு பத்தாது. அப்போ அந்த 1 ஹவர் வேஸ்டா போகுது இல்லையா? அந்த காவா தண்ணி, அதுக்கப்புறம் செம்மண் தண்ணி, அதுக்கப்புறம் அந்த நாத்த தண்ணி லைட்டாக ஸ்மெல் வரும். ஃபர்ஸ்ட் ஹெவியா வரும், அதுக்கப்புறம் மூணாவது லைட்டா அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும் ஒரு கால் ஹவருக்கு. அந்த 1 ஹவர் வீணா போற தண்ணியை எங்களுக்கு அங்கேயே சம்பிலேயே சுத்தம் பண்ணி அந்த 1 ஹவர் வேஸ்டா போறத 4 ஹவர் சேர்த்து விட்டா இன்னும் பிடிக்க வேண்டியவங்க எல்லாம் திருப்தியா தண்ணி பிடிப்பாங்க. எங்களுக்கு இந்த இடமும் சீர் பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். குழந்தைங்களும் நோயில பாதிக்கப்பட மாட்டாங்க. அடிக்கடி இந்த ஃபீவருன்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. இந்த லூஸ் அதாவது பேதி, வாந்தி இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இருக்காது. இது நான் இடையில நல்லா இருந்தது, இப்போ கொலா போடுறேன்னு சொல்லி நோண்டிட்டு இடம்லாம் பாருங்க ஒரே பாசையும் பொண்டும் குழியும் தண்ணியுமா. இப்போ தண்ணி இப்போ வெளியே எடுத்ததுனால இப்போ அங்கே கொஞ்சம் இங்கேருந்து போயிருது. இப்போ வெளியே எடுக்கல. இப்போ ஒரு போன வாரத்துல பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லா தண்ணி இருந்தது. வந்தார் துணை முதல்வர் வந்தாரு, வந்து பார்த்து எல்லாம் க்ளீன் பண்ணாங்க. ஸோ இப்போ வராத பட்சத்துல எங்களோட வாழ்வாதாரம் என்ன? இந்த கொசுலையும் இந்த தண்ணிலையும் இந்த சாக்கடையிலையும் தான் எங்க வாழ்க்கை முடியணும். எங்களுக்கு கண்ணகி நகர் அதுதான் கொடுத்தாங்க போல இருக்கு. எங்களை பட்டினப்பாக்கத்திலே விட்டுருந்தா நாங்க நல்லா தான் இருந்திருப்போம். எங்களுக்கு அங்க வாழ்வாதாரம் இருந்தது, பொழைக்கிறதுக்கு வழி இருந்தது, வாழ்றதுக்கு வழி இருந்தது. ஆனா இங்க வாழ்வாதாரமும் இல்லை, பொழைக்கிறதுக்கு வழியும் இல்லை. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இங்க பொழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ இங்க ஐடிஐ கம்பெனிங்களை தேடி போனா மட்டும்தான் பொழைக்க முடியும். இப்போ அங்க வந்து கடல்ல போய் மீன் பிடிச்சி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு மீன்ல ஒரு வருமானம் இருந்தது, எங்க குடும்பம் ஓரளவுக்கு காப்பாத்திக்கிற அளவுக்கு இருந்தது. இங்க வந்து ஒரு ஐடிஐ கம்பெனி இருந்தா மட்டும்தான் நாங்க போய் பொழைக்க முடியும். ஏற்கனவே காவா பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இப்ப அடுத்த பிரச்சனை எங்களுக்கு பொழைக்கிறதுக்கு பிரச்சனை. இப்படி ஒரு ஒரு நாளும் சந்திச்சு தான் போயிட்டு இருக்கோம். இதுல எங்களுக்கு பஸ் வந்து எல்லா ஊருக்கும் கிடையாது. எங்களுக்கு கொடுக்கப்பட்டது இங்க இருந்து பாரிஸ், இங்க இருந்து சைதாப்பேட்டை, இங்க இருந்து டி நகர், இங்க இருந்து பிடிசி. இப்படி நாங்க வெளியே போயிட்டு தான் மற்ற இடங்களுக்கு நாங்க வண்டி மாறி போகணும். இவ்வளோ பிரச்சனையும் நாங்க சந்திச்சு தான் இந்த கண்ணகி நகர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
பக்கத்தில் சாக்கடை, அது ஒன்று க்ளீன் பண்ணல. எதுவுமே இங்கே வந்து தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டாலும் வர வரேன்னு சொல்லி அலட்சியப்படுத்தாங்க தவிர வரல.
வந்து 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 பார்க்க மாட்றாங்க யாருமே வந்து. இது கொஞ்சம் நடவடிக்கை ஒரு ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
எதுவுமே கண்டுக்க மாட்றாங்க. வராங்க, பார்க்குறாங்க, அதோட போயிடுறாங்க. கேட்டால் அதை வந்துடுறோம் பார்க்குறோம் அப்படின்றாங்க தவிர அலட்சியமாக விட்டு போயிடுறாங்க.
ம்.
கால் கையெல்லாம் புண்ணு சேறு சருங்கு இப்படி வருது. ஆளுங்க நடமாடும் போக முடியல, வர முடியல.
ஆனா இப்போ இந்த சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துலலாம் இவ்ளோ தண்ணி வருதுல்ல, ஷாக் அடிக்குமா?
இவ்வளோ தண்ணி வந்து ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, கை வைக்க முடியல. ஏன்னா இப்போ வந்து ஃபுல்லாக அந்த தண்ணி வந்து ஊற்றுறதுனால பாக்ஸ் ஃபுல்லாக இறங்கி லீக் ஆகுது.
இப்போ இல்ல இபி ஆபீஸ்ல இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா? இல்ல கார்ப்பரேஷன் ஆபீஸ்ல சொல்லிருக்கீங்களா?
இபி கார்பரேஷன் ஆஃபீஸில் வந்து இதுக்கு தான் சொல்லியிருக்கிறோம்.
ஆ.
நம்ம இபிக்கு வந்து இன்னும் நாங்கள் சொல்லலை.
ஓகே.
அவங்க வந்து ஒன்று வந்து பார்க்கல, இன்னும் இதில் வந்து ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணலை. இது வந்து வெளி பைப்பு இருக்கிறதுனால வந்து செவுத்துக்கு அதுக்கும் எந்த ஒரு டேமேஜ் இல்லை.
ஓகே.
இது வந்து செவுத்துக்குள்ளே இருந்ததுன்னா டேமேஜ் வரும். இது வந்து வெளியே இருக்கிறதுனால இந்த பாக்ஸ் உள்ளே தண்ணி இறங்குற வாய்ப்பு இருக்குது. அது ஈபிக்காரங்களுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
பின்னாடி வந்து தரை ஏத்துனாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டைனேஜ் தரை ஏத்துறேன்னு சொல்லிட்டு பின்னாடி தரை ஏத்துனாங்க. ஆனா அதுக்கு முன்ன மழை வந்தாலும் தண்ணி உள்ள வராது. ஆனா இப்ப இந்த தரை ஏத்தினதுக்கு அப்புறம் என்னன்னா, பின்னாடி இருக்கிற அந்த டைனேஜ் தண்ணி, பாத்ரூம் தண்ணி எல்லாமே இந்த வீட்டுக்குள்ள வந்துருது. இந்த வீட்டுக்குள்ள வர்றதுனால இவங்க பாருங்க, வயசானவங்க தான், இவங்களுக்குன்னு யாரும் இல்லை, தனியா தான் இருக்காங்க. அந்த தண்ணியில முழங்கால் அளவு தண்ணி, அவங்களுக்கு படுக்கிறதுக்கும் இடம் கிடையாது. வெளியே வந்து திருப்பி உள்ள போகவும் கஷ்டம். இப்போ 3 நாளாக அவங்க ஃபீவர்ல இருக்கிறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்த்துக்கிறோம், அது ஒருவளுக்கு ஓகே. ஆனா இந்த தண்ணி போறதுக்கு என்ன வழி? இதுக்கு கிடையாது. இதுக்கு போய் நாங்கள் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் வச்சா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போங்கம்மா வரேன்னுவாங்க. இன்னொரு தடவை போய் கம்ப்ளைண்ட் வச்சா ப்ளூ கலர் சட்டை வரும் போமான்னுவாங்க. ப்ளூ கலர் கிட்ட சட்டை கிட்ட சொன்னா காக்கி கலர் சட்டை வரும் போமான்னுவாங்க. ஆனா இங்க வந்து அடைப்பு எடுக்க மாட்டாங்க, க்ளீன் பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு பல முறை நாங்க போய் சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம்னா, மொபைல்ல வந்து சாருக்கு இந்த டீட்டெயிலாம் எடுத்து அனுப்பின பிறகுதான் அது க்ளீன் ஆகும். அது வரல இந்த பாட்டியோட நிலைமை என்ன, அவங்க தனி ஆளு. இப்போ அவங்களுக்குன்னு பிள்ளைங்களோ பக்கத்துல யாரும் கிடையாது. இப்போ 3 நாளா ஜுரத்துல இருக்கிறாங்க. தண்ணி அவ்வளோ தண்ணி, வெறும் புழுவு, சாக்கடை புழுவு, ஒன்னொன்னும் அவ்வளோ அவ்வளோ பெருசு. அந்த மாதிரி இருந்துட்டு இந்த பாட்டி கஷ்டப்படுறாங்க. இதுக்கு இவங்களுக்கு உதவியாகும். இந்த பக்கத்து வீட்டு தகப்பன் அப்பா கூட அவ்வளோ கஷ்டப்பட்டாரு தண்ணியில. இதை பாருங்க, அவங்க வாசல் உடைச்சி வச்சிருக்கு. அவங்க வாசலும் உடைச்சி தான் அந்த தண்ணியை வெளியே எடுத்தாங்க. இந்த 2 வீடும் ரொம்ப பாதிக்கப்படுது. இப்போ இந்த 3வது வீட்டுல தண்ணி வந்தது. ஏதோ அவங்க ஹவுஸ் ஓனர் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி அதை சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களும் தண்ணியில தத்தளிச்சவங்க தான். இது இந்த வீட்டுக்கு மட்டும் கிடையாது. இந்த கண்ணகி நகர்ல தரை பின்னாடி ஏத்தின கீழ் வீடெல்லாம் இது போலதான் பாதிக்குது.
இப்போ இந்த மெட்ரோ லைன் போட்டதுலேருந்து இந்த ட்ரைனேஜ் லைனுமே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை. மழை தண்ணி இருந்தால் ஓகே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி காவா தண்ணி உள்ளே வர்றதுனால எல்லாருக்குமே அது கஷ்டமாக இருக்குது. இருக்கிறது பார்த்திங்கன்னா 10க்கு 10 ரூம் தான். அதுக்குள்ளேயே பாத்ரூம், அதுக்குள்ளேயே சமைச்சிக்கணும், அதுக்குள்ளேயே தான் எல்லாமே நம்ம பண்ணிக்கணும். இப்போ பின்னாடி லைன் எல்லாம் இப்போ இந்த மெட்ரோ லைன் போட்டு வரும்போது இந்த காவா லைனும் சரி பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதோட இதுவும் சேர்த்து அப்படியே விட்டுட்டாங்க.
அதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி வந்து கீழே டவுனாக இருக்க வீடுங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது. இந்த தண்ணி வந்ததுனால நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த அந்த காவா தண்ணியிலேயே தான் நாங்கள் இருந்தாகணும். இதுலேயே 2 குழந்தைங்க, ஒரு பெரியவங்க, வயசானவங்க எல்லாரும் அந்த ரூமில் தான் இருக்கும். அதனால இது மேலே ஒரு ஃப்ளோர்னா அவங்கவுங்களுக்கு 10க்கு 10 ரூமில் தான் அவங்கவுங்க இருக்க முடியும். மேல் வீடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பிரச்சனை இருக்காது. கீழ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ரெகுலராக மழை பெஞ்ச உடனே தண்ணி வந்துடும். அது ஒரு 2 டேஸ் 3 டேஸ் அந்த தண்ணி அழுக்கு தண்ணி அப்படியே தான் இருக்கும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அவங்க அந்த சமயத்துக்கு வந்து அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. திருப்பி மழை வரும்போது அந்த தண்ணி திருப்பி அதே மாதிரி தான் இருக்கும். இது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக இது அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்குது. நாங்கள் எங்கெங்க இடத்துல இருக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவமே இல்லை. இப்போ இங்கே இந்த ஹவுசிங் போர்டு வந்ததுலேருந்து எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ மலேரியா அது இதுன்னு எல்லா ஃபீவர்லேருந்து எல்லாமே எல்லாருமே குழந்தைங்க வச்சுருக்கோம். எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபீவர் இருக்குது. எங்கள் அப்பா வயசானவங்க, அவங்களுக்குமே ஃபீவர். இப்போ அந்த கீழ் வீட்டில் இருக்கிற 2 குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வந்திருக்கோம். அங்கே ஒரு பாப்பா பார்த்தீங்கன்னா 2 வயசு, அந்த குழந்தைக்குமே உடம்பு முடியல. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா காவா தண்ணி எது நல்ல தண்ணி எதுனே தெரியாத அளவுக்கு இருக்கு. நாங்கள் குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பம்புலேயே காவா தண்ணி தான் ஃபர்ஸ்ட் வரும். அந்த காவா தண்ணி அரை ஹவர் வந்து நின்னதுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு தண்ணி வரும். அதுக்கப்புறம் தான் வெள்ளை கலர் தண்ணியே வரும். இது லைன்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் லைன் எதுவுமே மெட்ரோ லைன் தண்ணி எதுவுமே வரல. பம்பில் தான் வரும். இந்த 18 வீடும் அந்த பம்பில் தான் போய் பிடிக்கணும். இப்போ வந்து இப்போ இடிஞ்சு விழுற நேரத்தில் வந்து எங்களுக்கு மெட்ரோ லைன் போட்டுட்டு நாங்கள் லைன் கொடுக்குறோன்னு சொல்லி ரோடையும் நோண்டிட்டு போயிட்டாங்க. அடுத்து எங்களோட உயிருக்கு என்ன உத்தரவாதம்ன்றது எங்களுக்கு தெரியல. அது கொஸ்டின் மார்க்கு தான், அப்படியே தான் இருக்கு. இந்த பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. இது எங்க போய் சொன்னா முடியும்ன்றது எங்களுக்கு தெரியல. அந்த அந்த சமயத்துக்கு அதிகாரி வராங்க, யாரும் வராம இல்ல, வராங்க. வந்துட்டு அந்த நேரத்துக்கு என்னம்மா பிரச்சனை அதை பார்த்துட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான். அரசு வந்து இந்த கவர்மெண்ட் குடியிருப்பை வந்து ஒரு மெத்தனமா தான் பாக்குறாங்க. யாரையும் வந்து ஒரு பொறுப்பெடுத்து வந்து பாக்குறது கிடையாது. அரசு அதிகாரியிலேருந்து எல்லாருமே இருக்காங்க, கட்சிக்காரங்கலேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு ஃபேவரா அவங்கவுங்களுக்கு ஆளா வந்து பார்த்துட்டு அதை மட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க. எங்களை வந்து சாதாரண ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. இங்க எதுவுமே ஒரு வசதி வாய்ப்பு அடிப்படை எது ஒரு வீடு, இந்த எங்க வீடை ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த வீடு ஒரு 10க்கு 10 ரூம் தான். இதுல வந்து 2 குழந்தைங்க, இதுலயே கிச்சனு, இதுலயே பாத்ரூம், இதுல நீங்க எப்படி ஆள முடியும் சொல்லுங்க. இதுல வேற லெட்டின் தண்ணி வந்துரும், மழை பெஞ்சு ஒழுகும். இல்ல இங்க வந்து எங்க அப்பா வீடு பாருங்க, அதான் மெயின் அந்த வீடு தான். இந்த வீடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா சாக்கடை தண்ணி தான், ஃபுல்லுமே தண்ணி தான். இங்க பாருங்க, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 60-62 ஏஜ் ஆகுது அப்பாக்கு. அவங்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது. நாங்க இருந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே வசதி, பக்கத்துல ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், காலேஜ், எங்களுக்கு எல்லாமே பக்கம். இங்க அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்க போட்டுட்டு இந்த 10க்கு 10 ரூம்ல விட்டுட்டு இந்த சாக்கடை பாருங்க. இங்க இவர் வயசானவர் இந்த தண்ணியில 4 நாளா இருந்தாரு. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து தான் இதெல்லாம் கிளியர் பண்ணாங்க. ஆனா திருப்பியுமே இப்ப பேஞ்ச மழைக்கு இந்த தண்ணி வந்து இப்ப நின்றுட்டு போயிருக்கு.
இது வந்து அந்தந்த அதிகாரிங்க அந்தந்த டைம் மட்டும் தான் வந்து பார்க்குறாங்க. அது அடுத்த கட்டம் என்னன்றதை எங்களை கொண்டு போக மாட்டேங்கிறாங்க.
வாழ்வாதாரமே இல்லை. முதல்ல இந்த அடிக்கடி இந்த காவா பிரச்சனை, அடிக்கடி தண்ணி பிரச்சனை, எப்படி வாழ்றது? வாழ்றதா சாவறதா தெரியலங்க. காலத்தோட ஓடிக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்றாங்களோ பண்ணட்டும், மேல இடத்துல இருக்கிறவங்க பண்ணட்டும். நாங்க என்ன பண்ண முடியும்? அவங்கள கேள்வி கேட்க முடியுமா? நாங்க கேள்வி கேட்டு நாங்க ஒரு போராட்டம் பண்ணா உடனே காவல்துறையை கூப்பிட்டு வருவாங்க. அந்த நேரம் சமரசம் பண்ணுவாங்க. இல்லையா முடியலையா அடிப்பாங்க. ரத்தம்லாம் வாங்கி இங்க நிறைய பேர் அந்த மாதிரி ரத்தம்லாம் வாங்கி தான் இந்த குழாலாம் வந்ததே, இந்த கரண்ட் எல்லாம் வந்தது. அந்த மாதிரி நிறைய பேர் முன்ன இருந்தவங்க இருக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி பண்ண முடியுமா? முடியாது. உடனே வேற மாதிரி கொண்டு போவாங்க. எதுக்கு நாங்க இதுலயே கழிச்சிட்டு போறோம்னு நாங்க கிடக்குறோம். ஆனா இன்னைக்கு அந்த பாட்டிக்கு ரொம்ப முடியல, அந்த பாட்டியும் உடம்பு சரியில்லை, அந்த தகப்பனும் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி இன்னும் இந்த கண்ணகி நகர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப அவங்களெல்லாம் யார் பாக்குறது? கவர்மெண்ட் தானே பார்க்கணும். பொறுப்பு உங்க கையில தானே கொடுத்துருக்குறோம். நீங்க வாங்குற சம்பளத்துக்காவது அட்லீஸ்ட் உழைக்கணும் இல்லையா? நீங்க உழைக்கலன்னு சொல்லல, உழைக்கிறீங்க. ஆனா அதை சரியா செயல்படுத்துங்க. நான் அதுதான் சொல்றேன். நாங்க ஒரு பொறுப்புக்கு ஒரு வேலைக்கு கவர்மெண்ட் ஒரு ஆளை எதுக்கு நிறுத்துறாங்க? மக்களுக்கு சேவை செய்யதாங்க. இங்க மக்களுக்கு என்ன சேவை செஞ்சாங்கன்னு லிஸ்ட் போடுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். பின்னணி ரொம்ப மோசமா இருக்கும், முன்னணி நல்லா இருக்கும். முன்னாடி பார்க்கும்போது எல்லாமே இதை பண்ணோம் அதை பண்ணா நல்லா இருக்கும். பின்னாடி போய் பார்த்தா எல்லாமே ஆஃப் கோட்டாவில் நிற்கும், மோசமா இருக்கும். இதுதான் இங்க கண்ணகி நகரோட உண்மையான நிலவரம். நீங்க இந்த பகுதியில இந்த கண்ணகி நகரையே ஒரு ரவுண்ட் அடிச்சு பாருங்க. கரண்ட் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை, பில்டிங் பிரச்சனை. இப்போதான் எங்களுக்கு அந்த பில்டிங் பூசி குத்தாங்க. கொஞ்சம் மேல வந்து பாருங்க, அது எப்படி வீர்ல விட்டு போய் கிடக்குன்னு. இந்த அந்த வீட்டை பாருங்க, அந்த வீட்டுக்குள்ள அப்படியே கொட்டும். என்ன பூசி கொடுத்து என்ன பிரயோஜனம்? பாத்ரூம்ல தண்ணி ஒழுகுது, வீட்டுக்குள்ள தண்ணி ஒழுகுது, பால்கனி உடஞ்சி விழுது. சீர் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏன் எங்களை சிரமப்படுத்துறீங்க? எங்களுக்கு இந்த இடத்துலயே பேசாத இதை இடிச்சிட்டு நல்லா கட்டி கொடுத்தா போதுமே. செலவு பண்றதுக்கு எப்படியும் ஒரு 10 கோடி 5 கோடி கணக்கு போடுவீங்கல்ல. இன்னும் 10 கோடி சேர்த்து தான் எங்களுக்கு இந்த பில்டிங்ல இடிச்சு ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலுன்னு கட்டி கொடுங்களேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த 8க்கு 10 வீட்டுல நாங்க பிள்ளை குட்டிகளோட கஷ்டப்படுறது? ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, மருமகன் வரான், அதுங்களை சந்தோஷமா அங்க இருக்க விடணும். எப்படி இருக்க விட முடியும் இருக்கிற அந்த தவுல வீட்டுல? இதுதான் கண்ணகி நகரோட நிலவரம். இந்த நிலவரத்திலையும் இப்படியாப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்க அதிகாரிகள் முன் வரணும். நாங்க போய் கோரிக்கை கொடுக்கறத காட்டிலும் அவங்க முன் வந்து எங்களோட கோரிக்கை என்ன, எங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கணும். இந்த மழையை காரணம் காட்டி அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்துடக்கூடாது. இந்த மழையில தான் எங்களுக்கு முக்கியமா ஆல்மோஸ்ட் ஆட்கள் தேவை. இந்த மழையில தான் எங்களுக்கு பிரச்சனையே. வெயில் நாள்ல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே பூமி இழுத்துக்கும் வெயிலுக்கு. ஆனா இந்த மழையில எதுவுமே இழுக்காதே. அப்ப நாங்க எங்க போய் யாரை போய் தேடுறது, யாரை போய் கேட்கறது? இதுதான் லாஸ்ட்ல காவா அடைக்கிற ஒரு கிளீன் பண்ணிட்டு இருந்தாரு. நான் அவர்கிட்ட 2 டைம் அவர் இந்த தெருவுல வந்திருந்தாரு. நான் சொன்னேன், அண்ணா அந்த பாட்டி வீட்டுல இந்த மாதிரி இருக்குண்ணா, கொஞ்சம் போய் ஒரு கம்பி போட்டாவது குத்தி விடுங்க. அம்மா என் டியூட்டி இல்லம்மா, என் டியூட்டி முடிஞ்சிச்சுமா.
அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. திருப்பியும் அவரை இன்னொரு இடத்துல பார்க்குறேன், அவர் அதே பதில தான் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது எங்களுக்கு கண்ணகி நகர் மக்களுக்காக, கண்ணகி நகருக்காக, கண்ணகி நகர்னு பேர் வச்சா போதாது. கண்ணகி வந்து கணவனுக்காக போராடினாரு. நாங்கள் யாருக்காகவும் போய் போராட முடியல, எங்களுக்கே எங்களால் போராடிக்க முடியல. ஏன்னா இங்கே சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. அதனால நாங்கள் இதை ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறோம். எங்களுக்கு இந்த இடத்த சீர்படுத்தி தண்ணி வசதியும் டைனேஜ் வசதியும் பண்ணி கொடுங்க. ஏன்னா இங்கே ஆல்மோஸ்ட் நிறைய வயசானவங்க தான்.
ஸோ அரசு தான் இந்த பகுதிக்கு வந்து இது சம்பந்தமா இந்த கழிவு நீர்லாம் வெளியே வராத அளவுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்குது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of 5 puja oils from the house of Sunland.
Supreme மொபைல்ஸின் Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.